ভগবান 예수 মত চিত্র উনি আমারি আর বাকি বাকি কবি ও তিনি যে তিনি তো নিয়ে থাকে আর ও সময় সে ভাই মানে আমার সর্বজনীন আপনারা আন্টি মানে আর উনি ত্রয়ী মানে 예수 মত চিত্র ஆண்டு முதலேட்டுருவான மாற்றவரை உலக நிறைய இடங்களின் சாரி காலையில் இப்பொழுது மெங்களுக்கு வேண்டிக் கொடுமா எல்லை மாமே வாழ்ந்து ஆண்ட ஒருத்தர வாய்ப்பு மனைவி மாணவியத்தின் காச பெற்று வரும் மின மரிய இறைவனின் தாயே பாதையில் இருக்கிற எங்களை பாவை பொழுதுமை மனிதர்க்கும் வேண்டிக் கொள்ள மாமேன் தமிழர் தான் அருகே வாழ்ந்து ஆண்ட முடனே தமிழில்